3 மாதங்களா அடிக்கடி தலை சுற்றி மயக்கம் வரதாம், நடக்கிறதுக்கு பேலன்ஸ் இல்லையா?
3 மாசமா இப்பயும் அப்படியா இருக்கு?
ஓ.
தலை சுத்துதா? உம்மால் கூடும் ஆண்டவரே. உம்மை தேடி வருகிற ஜனங்கள் மேலாக நீர் மனதுருகிற தெய்வம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் 3 மாதங்கள் இவருக்குள்ளே இருக்கிற அந்த தலை சுற்றுகிற தன்மை, மயங்கி விழுகிற தன்மை, பலவீனமான தன்மை இப்பொழுதே நீங்கி போவதாக. I command in the name of Jesus. இப்பொழுதே தெய்வீக சுகம் இந்த சரீரத்தில் உண்டாவதாக, விடுதலை உண்டாவதாக, இந்த சரீரத்தை விட்டு இப்பொழுது நீங்கி போவதாக, விடுதலை இறங்கட்டும். கொஞ்ச நேரம் இருந்தா தெரியுமா? இருந்துட்டு வந்து சொல்லுங்க அப்படின்னு. எப்படி இருக்கு?
தலை சுத்துது, தலை சுத்துது,
தலை
மயக்க குணம் இல்லாமல் போயிட்டு தான்.
மயக்க குணம் இல்லாமல் போயிட்டு தலை சுத்துறது குறைஞ்சிட்டா இல்லாட்டி அப்படித்தான் இருக்கு.
அப்படித்தான் ஏறி.
இயேசுவே, இந்த சரீரம், இந்த சரீரத்தை பாதிக்கிற தலை சுற்றுகிற தன்மை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இப்பொழுதே நீங்கி போக கடவது. லீவ். பாருங்க, இப்ப தலை சுத்துதாண்டு
இல்லை இல்லை. ஓ.
லேசா இருக்கு இப்ப. சரி, இனி அது வராதா? சரி, அடுத்த.